வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் பெருமாளுக்கு தளிகை தாங்க போட போறோம். தளிகைக்கு தேவையான என்னென்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சாம்பார் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தேங்காய் சாதம், கருவேப்பிலை சாதம், சக்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல் அவிக்க போறேன், பரங்கிக்காய் சாம்பார் வைக்க போறேன், கோசு கூட்டு வைக்க போறேன், வாழைக்காய் வறுக்க போறேன், வெண்டைக்காய் பொரியல் பண்ண போறேன், கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் பரட்ட போறேன், கருணக்கிழங்கு வறுக்க போறேன். இங்க பாருங்க, நம்ம வீட்டுல காய்ச்ச காய்ங்க இதெல்லாம். காராமணி, கொத்தரக்காய்லாம் இன்னைக்கு சாமிக்கு படைக்கணும். கண்டிப்பா அதனால செய்ய போறேன். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இது விலாகா போடுறேன் பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எது எது உங்க வீட்டுல சாமிக்கு நீங்க என்னென்ன சமைப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. சமைக்கிற வேலையை பார்க்கலாங்க.
என்னம்மா பண்ண போகிற?
இந்த சுண்டலை குக்கர்ல போட்டுருவோம். அதுக்கிட்ட பருப்பு கழுவி பருப்புலாம் ரெடி பண்ணிடலாம். புது உப்பு இதை வாங்கி வச்சிருக்கேன். டக்கு டக்குன்னு ஒரு 4 விசில் வச்சு எடுத்துட்டோம்னு டக்குன்னு சரியாயிடும். கேஸை பற்ற வச்சிருவோம்ப்பா. கேஸை பற்ற வச்சாச்சு, கடாயை வச்சாச்சுப்பா. என்ன பண்ணணும் தெரியுமா? இதே பருப்பா கிளிக்குது பருப்பா, நல்ல கடாயை. இல்லை ஏதோ பாட்டம் இருக்கு. சும்மா ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிப்போம். பெருங்காயம் போட்டு வறுத்துருவோம். ஒரு புடி உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் எள்ளு, கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அப்படியே லைட்டாக வறுத்துருவோம். ஒரு ஸ்பூன் வெந்தயம்ப்பா. இல்லை ஒரு 4 கருவேப்பிலை போட்டுப்போம். சூப்பராக இருக்கும் வாசனையாக. இல்லை ஒரு 5 வரமிளகா போட்டுப்போம். ரொம்ப வாசனையாக இருக்கும். நம்ம கோவில் புளியோதரை மாதிரியே இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான்பா. இதை எது தட்டில் கொட்டிப்போம். வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறதுக்கு அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிப்போம்.
அதே கடையில் கொஞ்சம் எண்ணெய்.
பருப்பா 2 புடி வெண்டைக்காய் இது உளுத்தம்பருப்பு போட்டுப்போம்.
இன்னொரு வாட்டி சொல்லுமா.
ஒரு நாலு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுறேன். வரமிளகாய், காஞ்ச மிளகா போட்டு நல்லா வறுத்துருவோம். இதுக்கு ஒரு புடி தேங்காய் போட்டுப்போம். இதில் கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுப்போம். சும்மா ஒரு சின்ன ஸ்பூன் ஜீரகம். எண்ணெய் காயிட்டோம்னா கருவேப்பிலை சாதத்துக்கு
கருவேப்பிலை சாதம்.
சும்மா சிம்பிள் டிஷ்ஷு தான். கருவேப்பிலை சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை சாதம் நல்லா காரசாரமாக இருக்கணும்ல, அதுக்கு ஒரு 4 வரமிளகா போட்டுப்போம். 4 வரமிளகா போடுறேன். ஓகேவா? ஒரு ஸ்பூன் எள்ளு போடுறேன். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்ப்பா. சாப்பாடு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் கிண்டுறேன். சின்ன உளுந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுக்கலாம் சாப்பாட்டுக்கு. கருவேப்பிலை சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாராயணா கிட்ட நாராயணா இறங்குங்க கீழே, சிரிச்சுனே போற.
வாங்க நாராயணா, வாங்க நாராயணா. கடுகு பொரிட்டோம். அதுங்கிட்ட ஒரு 3 பச்சை மிளகா நறுக்கி போட்டுப்போம். இங்க பாருப்பா, கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு புடி பூண்டு தட்டி போடுறேன். பாரு, 3 வாழைக்காய் அப்பா வாங்கிட்டு தாங்க, அதை கொட்டிடுவோம். அவ்வளோதான். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம், மஞ்சள் பொடி போட்டுப்போம், கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுப்போம். இப்படி கருவேப்பிலை போட்டுப்போம். அது வர்றதுக்கும் இது வறந்து வர்றதுக்கும் நல்லாயிருக்கும். வெறும் மிளகாத்த பொடி போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் மிளகாத்த பொடி போடுறோம்ப்பா.
ஐயா, நம்ம கொஞ்சம் அள்ளி வைப்போம்.
மிளகாத்தூள் தான்ப்பா. தண்ணி கொஞ்சம் எடுத்துருவாங்கப்பா, ஒரு மாதிரி தாகமாக.
ஓகே.
அவ்வளோதாங்க, சாம்பார் ரெடிங்க. அதை தாளிச்சுப்போம்.
அது
கோசு கூட்டு வைக்கிறதுக்கு போடுறோம்ப்பா. சாம்பார் வச்ச பருப்பு வச்ச கடாயிலே கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டுப்போம். கருணக்கிழங்கு வந்துச்சு, கருணக்கிழங்கு தாளிக்கணும். ஒரு வாழைக்காய் ஒரு பக்கம் ஆடுது. கூட்டுக்கு வந்து போட்டுருவோம். 2 தக்காளி எரிஞ்சு போட்டுருவோம். ஒரே ஒரு விசில் வச்சுட்டு அப்படியே தாளிச்சு கொட்டிக்கலாம். தேங்காய் பூ போட்டு. ஓகே, பச்சை மிளகா போட்டுப்போம், வெங்காயம் போட்டுப்போம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுப்போம். எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அடுத்தது என்னன்னு தெரியுமா, சாப்பாடெல்லாம் தாளிச்சு தாளிச்சு அப்படியே கொட்ட வேண்டியதுதான்.
என்ன
சிறுபருப்புப்பா, ஒரு 50 கிராம் சிறுபருப்பு போடுறேன். கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். அதுதான் கோசில் தண்ணி விட்டுறோம். ஒரு விசில் வச்சாலே போதும். இப்படி மூடிடுவோம். அது வெந்ததுக்கப்புறம் அப்படியே தாளிச்சு விட்டுறலாம். இல்லை குயிக் குயிக்காக சின்ன சின்ன வேலையெல்லாம் ஆகணும் அப்படியே டக்கு டக்குன்னு.
நானே ஹெல்ப் பண்ணுறேன். ரெடி, சாம்பார் ரெடி.
சுண்டல் தாளிச்சிக்கலாம். ஏன்னா
அது ஒழுங்கா சொல்ல, கேமரால கேட்கலன்னு சொன்னேன். அட சொல்லுமா.
சுண்டல் தாளிக்கிறேன்டா. கடுகு போட்டுப்பேன். மூக்கடலை தாளிக்க போகிறேன். 2 வரமிளகா போட்டுப்போம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம்.
இந்த லைட்டாக கொஞ்சோண்டு பச்சை மிளகா இது பெருங்காயம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போல் தேங்காய் போட்டுப்போம். சுண்டல் ரெடியாக வச்சுப்பேன். சுண்டல் தாளிச்சு வச்சுப்பேன். காஞ்ச மிளகாய், கடுகு, கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டு தேங்காய் திருவி போட்டு தாளிச்சிருக்கேன். கேஸை பற்ற வச்சுட்டு எண்ணெயை ஊற்றுவோம். தேங்காய் சாதம் தாளிச்சு விட்ருவேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. பாருப்பா, ஒரு ஸ்பூன் நெய் போட்டுப்போம். கடுகு, கொஞ்சம் போல் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுப்போம். வேர்க்கடலை போட்டுப்போம்ப்பா. வெங்காயம் போட்டுப்போம். 3 தேங்காய் சாதத்துக்கு 3 பச்சை மிளகா போட்டுப்போம். போடு. தேங்காய் சாதத்துக்கு சாப்பாடு போதும் ஐயா. இந்த சாப்பாடு போட்டு தான் கரண்ட போகிறோம். சாதம் நல்லா 2 கிலோ அரிசி சாதம் வடித்து வச்சுட்டேன். வடிச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு தாளித்து தாளித்து கொட்டுறது கரெக்டாக இருக்கும். தேங்காய் சாதத்துக்குப்பா ஒரு 4 முந்திரி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுப்போம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுப்போம்ப்பா. காரமே அதில் போட்டுருக்க பச்சை மிளகாய் மட்டும்தான். தேங்காய் நல்லா பெரிய புடியாக ஒரு புடி போட்டுப்போம். ஆச்சா, இதுக்கு தேவையான மசாலுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுப்போம். ஏன்னா நம்ம வந்து சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். சாதம் கொட்டிடுவோம். கேஸ் ஸ்லோ பண்ணுறோம்ப்பா. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுப்போம்ப்பா. போட்டால் அவ்வளோதான், சாப்பாடு ரெடி. இது வந்து சிம்பிளான தேங்காய் சாதம். தேங்காய் சாதம்னா நல்லா தேங்காய் பால் எடுத்து செய்வாங்க. எங்கள் மாமியார்லாம் தேங்காய் பால் சாதம்னா தேங்காய் பாலில் தான் செய்வாங்க. இந்த மாதிரி வறுத்துலாம் போட மாட்டாங்க. சரி, இது சும்மா நம்ம சாப்பாடு, சென்னை ரைஸ். அதான்ப்பா தேங்காய் சாதம் ரெடி பண்ணிட்டேன்ப்பா. தேங்காய் சாதம், தேங்காய் சாதம்.
அப்பா என்ன பண்றாரு?
அப்பா மாங்காய் ஊறுகாய் சீவுறாரு.
அப்பா வந்து மாங்காய் ஊறுகாய் வச்சு
அந்த மாங்காய் சீவல் ஊறுகாய்க்கு ரொம்ப ஃபேன்ஸ் இருக்காங்க. ஏன்னா வேற அன்னைக்கு 6 மாங்காய் போட்டால் ஒரு ஊறுகாய் கூட கிடையாது. முந்தா நாள் தானே வேலைக்கிழமை தானே செஞ்சேன். திரும்பி இப்போ மாங்காய் ஊறுகாய் போடுறேன்.
மாங்காய்.
இப்ப என்ன பண்ற?
கருவேப்பிலை ரைஸ் தான். ஏன் இங்கே பாரு, இதில் என்னென்ன போட்டிருக்கேன் தெரியுமா? ஒரு கொட்டை புளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா பொடி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டு அப்படியே எண்ணெயை ஊற்றிட்டு கருவேப்பிலை காஞ்ச மிளகாய் போட்டு தாளி கொண்டித்தான்.
எண்ணெய் ஊற்றி வச்சுப்பா. கருவேப்பிலை சாதத்துக்கு கொஞ்சோண்டு நெய் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தாளிச்சாலும் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுப்போம். இதுக்கு 2 கடுகு உளுத்தம்பருப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு போடுறேன். இதுக்கும் வேர்க்கடலை போட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் கருவேப்பிலை சாதத்துக்கு. பச்சை மிளகா போட்டுப்போம். ஒரே ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருவோம். இந்த எண்ணெயில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுப்போம்ப்பா கருவேப்பிலை சாதத்துக்கு. கொஞ்சோண்டு என்ன கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுப்போம். கருவேப்பிலை போட்டுருவோம். வேறு நல்லா க்ரீனிஸ் வந்துருச்சா சூப்பராக. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் சால்ட்டு போட்டுப்போம். வடித்து வச்ச சாதத்தை போட்டுப்போம்ப்பா. ரொம்ப பிரியமாக சாப்பிட்றவங்க அதை போட்டு இது போட்டு சாப்பிட்டா நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டாலும் சும்மா செம்மையாக இருக்கும். இதுக்கு மேலே பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுப்போங்க. சும்மா வாசனை அப்படியே தூளாக இருக்கும். இப்போ இந்த அப்படியே அந்த அவி சாப்பாடோட சாப்பாடு அவியிற போது ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோதான்ப்பா. கேஸ் அமுத்திடுவோம். சாதத்தை வடித்து வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கேன், 50 சாதம் கூட அசால்ட்டாக செஞ்சுட்டு போயிடலாம்.
ஒரு யாருப்பா?
ஏங்க கருவேப்பிலை சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா? கடைஞ்ச பருப்புப்பா கட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அது நெய் தாளிச்சு விட்டணும் அதில்.
வா, இரு,
இந்த நம்ம இங்கே பாரு, அந்த இது தாள் பருப்பு சிறு பருப்பும் கோசும் போட்டோம்ல, அவ்வளோதான்.
ம்,
அது வேலை முடிஞ்சிச்சு.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
தாளிக்கணுமா?
தாளிச்சு கொட்டணும். இப்போ இது இந்த தாளிச்சு கொட்டிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சோண்டு வெங்காயம் மட்டும் போட்டுக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும் கூட்டுக்கு. ஒரு 4 பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அது போட்டுப்போம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுப்போம். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த கூட்டு வேக வச்சேன்ல, அதை எடுத்து கொட்டிடுவோம். ஆமாம், கூட்டு வேலை முடிஞ்சுப்பா. கோஸ் கூட்டு புளிக்குழம்பு கரைச்சி ஊற்றி புளி சாதம் செஞ்சிடலாம். புளி கரைசல் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் புளி கரைச்சிப்போம். புளி சாதத்துக்கு கொஞ்சம் எண்ணெய் தோண விடணும். ஓகே, நல்லா கடுகு போட்டுப்போம். பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுப்போம். புளி வடிகட்டுரும்பா. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுப்போம். உளுத்தம்பருப்பு நல்லா ஒரு புடி போடுறேங்க. இந்த நேரத்தில் வேர்க்கடலை போட்டுப்போம். நல்லா ஒரு 100 கிராம் வேர்க்கடலை போடுறேன்ப்பா. அப்புறம் நல்லா கடிச்சி சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நல்லா வறுந்துருச்சு. ஒரு 20 காஞ்ச மிளகாய் போடுறேன். நல்லா கருவேப்பிலை ஒரு புடி போடுறேன். எண்ணெய் தெரியுங்கய்யா. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போடுறேன். புளி தண்ணி ஊற்றுறேன்ப்பா.
கோஸ் வேக வச்சு வச்சோம் இல்லையா, தாளிச்சு கொட்டியாச்சு. அது கூட கொஞ்சம் தேங்காய் போட்டுருவோம். அவ்வளோதான். சரி போச்சா? தேங்காய் போட்டு கோஸ் கூட்டு, தேங்காய் போட்டு கோஸ் கூட்டு ரெடி. புளிக்குழம்பு கொதிக்குது சாப்பாட்டுக்கு.
ம்
புளிச்சாறு கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். என்ன பண்ணலாம், கருணக்கிழங்கு பொரிச்சிக்கலாமாப்பா?
ம்
இதை தூக்கி இன்னாண்ட போட்டுடலாம். உனக்கு அங்கேருந்து தானே வீடியோ எடுக்க முடியும். எடுத்துருவோம். புளிக்குழம்பு அண்ணாண்ட கொதிக்கிட்டோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா.
ம் எதுக்குமா என்ன?
லெமன் சாதத்துக்குப்பா. நல்லா 2 பழம் புழிஞ்சு வச்சிருக்கிறாரு. அப்பா 2 தானேப்பா புழிஞ்சிங்க, பெரிய பழம். மிளகா காம்பை உடச்சிட்டு அப்படியே லைட்டாக ஒரு கில்லு மட்டும் கிள்ளணும், இல்லை மிளகா வெடிக்கும். அது அவ்வளோதான் இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த புளி சாதத்துக்கு பொடி நுணுக்கி வச்சேன்ல, புளி சாதத்துக்கு பெருங்காயம், காஞ்ச வரமிளகா, வெந்தயம், எள்ளு இதெல்லாம் போட்டு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்து பொடியாக்கி கடலைப்பருப்பு போடுறேன்ப்பா,
என்னதுமா? ம் ம்
உளுத்தம்பருப்பு போடுறேன், வரமிளகா போடுறேன், வேர்க்கடலை போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பண்ணிவிடுவோம்.
நான் ஒரே மாதத்துலேயே பண்ணிட்டா.
அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுப்போம்ப்பா லெமன் சாதத்துக்கு. பெருங்காயத்தூள் போட்டுப்போம். அவ்வளோதான். இந்த நேரத்தில் இப்படியே வறுத்து விட்டாச்சா சூடு ஆறணும். இந்த நேரத்தில் எலுமிச்சம்பழம் ஊற்றினோம்னா அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும், கசந்துடும். சூடில் வந்து எலுமிச்சம்பழம் ஊற்றினோம்னா கசந்துடும். அதனால் சூடு ஆறுனதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுப்போம். சாப்பாட்டுக்கு கொஞ்சம் தண்ணி போட்டுப்போம். அந்த உப்பு கரையிறதுக்கு. இதெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூடுலேயே தான் கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு தெரியுதா? கடாயில் இருக்கிற சூடுலேயே அந்த சூடை எடுத்துட்டு இதுக்கப்புறம் லெமன் ஊற்றணும். லெமன் வந்து சூடு பண்ணக்கூடாதுப்பா, சாப்பாடு வந்து கசந்துடும். இந்த லெமன் சாதம் ரெடி. புளி சாதம் கோச்சிட்டு இருந்ததுல பச்சை புளி வாசனை போய் அந்த புளிச்சாறு மேலே வரும்.
ம் ம் ம்
எண்ணெய் கக்க ஆரம்பிச்சிச்சுன்னா புளி குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ம்
சுண்டி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணோம், சாப்பாடை போட்டு கிண்ட வேண்டியது தான். புளிச்சாறு ஊற்றிப்போம்ப்பா.
லெமன்
லெமன் சாறு ஊற்றிப்போம்.
ஏஞ்சலா இருக்காது. வேணாம், போட்டு எதாவது அழிக்கூடாது.
அவ்வளோதான், இது வேலை முடிஞ்சிச்சு. இப்போ என்ன பண்ணலாம், அவ்வளோதாங்க லெமன் ரைஸ் சரி.
ஆ சரி. ம்.
எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பொடியை போட்டுருவோம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, எள்ளு, வரமிளகா, பெருங்காயம், வெந்தயம் இதெல்லாம் போட்டுருங்க. இது வந்து மசாலா மாதிரி நல்ல வாசனையாக கம்ம கம்முன்னு இருக்கும். தாளிச்சாச்சு.
நீட்டா போடா, துண்டா போடா.
இந்த வரேன், ஒரு நிமிஷம் இருங்க. அவ்வளோதான்பா. இங்க பாரு எப்படி இது பாரு, பொடி சூப்பரா.
நல்லா இருக்கு.
அப்படியே அந்த எண்ணெய் கொஞ்சம் ஒரு 2 செகண்ட் விட்டீங்கன்னா அந்த எண்ணெய் கக்கிடும். அவ்வளோதான். லெமன் இதுல ஒன்றும் கிடையாது. அப்படியே சாப்பாடு எடுத்து அவ்வளோதான்.
கட்டு.
இந்த எண்ணெய் மட்டும் மேல வந்துச்சுன்னா புளி சுண்டிடுச்சுன்னு அர்த்தம். புளி சுண்டிடுச்சுன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்துல நம்ம அப்படியே எடுத்து சாப்பாட்டுல
ஏன் கேமரா வைக்கும்போது மட்டும் அங்கே பார்க்குற, கேமரா மட்டும் என்ன பார்க்குற?
இங்க பாரு, நம்ம ஊத்துன எண்ணெய் வந்துச்சா தெரியுதா?
நான் வந்துச்சு.
அவ்வளோதான். இந்த மாதிரி எண்ணெய் வந்துச்சுனால புளி சாதம் ரெடி. சூடு ஆறுனதுக்கு அப்புறம் கலர்னோம்னா நல்லா இருக்கும். இது எப்படி நீ 10 நாள் கூட வச்சு வச்சு சாப்பிடலாம்ப்பா.
10 நாள்.
ஆமா, கெடாதுப்பா. இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி கண்டுபிடிச்ச ஃப்ரிட்ஜு சாப்பாடு. வச்சு வச்சு ஃப்ரிட்ஜில் சாப்பிடலாம். இது அப்படிலாம் கிடையாது. அப்போல்லாம் பயணம் போகிறதுக்குலாம் என்ன அங்கங்கே ஹோட்டல் இருக்குமா? அதெல்லாம் கிடையாது. நல்லா புளியை கரைச்சி ஊற்றி சோத்துல நல்லா அமுக்கி வச்சு காலைல கடுகு மட்டும் போட்டு தாளிச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க. கலரி வச்சுருவோம். அவ்வளோதான். புளிச்சாறு கொதிக்க வச்சிருந்தேன்லப்பா, நல்லா சுண்ட கொதிச்சாச்சு.
ம்.
சாதம் வடிச்சதுல இங்கே பாரு போட்டு கிண்டியாச்சு. கிண்டி எல்லாம் அமுக்கி வச்சாச்சு. இப்போ மாங்காய் தாளிக்கிற போகிறோம்ப்பா.
ம்.
வீடியோ ஆரிச்ச பிறகு மாங்காய் வந்து அப்பளம் போட்டுக்கலாம்.
ம்.
இது சொல்கிறா எது நீ அங்கே போயிட்டு வரதுனாட்டியா அம்மா கருணக்கிழங்கு வறுத்துட்டேன்.
அது என்னதுமா? அது கடாயில் இருக்கு. காட்டு.
உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு ஒரு 2 பரட்டி வேக வச்ச கருணக்கிழங்கு போட்டாச்சு.
ம். ம். ம்.
எண்ணெய் கத்திரிக்காய் வதக்கல்ப்பா.
ம்.
வெண்டைக்காய் ஒரு பக்கம் தாளிக்க போகிறேன், எண்ணெய் கத்திரிக்காய் ஒரு பக்கம் செய்ய போகிறேன். சரியா?
ம். டைம் இல்லை.
டைம் இல்லை, மணி ஆயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம், கடுகு போட்டுக்கலாம்.
ம்.
பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் 2 புடி போட்டுக்கலாம். எண்ணெய் கத்திரிக்காய்க்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
எண்ணெய் கத்திரிக்காய், அது
அது வெண்டைக்காய்க்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா இதுதான் காரம், மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன்.
வெண்டைக்காய்க்கு.
கடுகு பொரியுது. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெண்டைக்காய்க்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். உப்புப்பா உப்பு போட்டுக்கலாம். இது வெங்காயம் நல்லா வறுந்துச்சுப்பா. வெண்டைக்காய் போட்டுக்கலாம்.
மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெயிலே தண்ணியிலே அது வெந்துடும். கத்திரிக்காய் உப்புலாம் போட்டாச்சுல்ல, அது மூடி வச்சுருவோம். வெண்டைக்காய் மட்டும் ஸ்லோ பண்ணக்கூடாதுப்பா, அப்படியே அந்த கொல கொழுப்பு மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால ஸ்லோ பண்ணாத அப்படியே செஞ்சிடணும். தேங்காய், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வறுத்து வெண்டைக்காய் பொரியலுக்கு போடுறேன். அவ்வளோதான், வெண்டைக்காய் பொரியல் ரெடி.
அதான் கத்திரிக்காய்
கத்திரிக்காய் பச்சை மிளகாய் வதக்கல் இது.
போகிறேன். நான் வெளியே
அவ்வளோதான்பா. பச்சை மிளகாய் கத்திரிக்காய் வதக்கல். பச்சை மிளகாவும் கத்திரிக்காய் போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கி வச்சிருக்கோம். மாங்காய் சீவல், மாங்காய் பிக்கல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, சின்ன வேலை தான் அதெல்லாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டாங்க ஊறுகாய் டிஷ் காட்டுங்கம்மானிட்டு. அது இந்த மாதிரி சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ஊறுகாய் செஞ்சு உடனே சாப்பிடணும்னா பதப்படுத்துறதுலாம் போடக்கூடாது, வடம் போட்டு தாளிக்கக்கூடாது, பதப்படுத்தின காயெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. வத்தல் இப்போ வந்து கேஸை பற்ற வச்சிடலாம். அண்ணாண்ட வந்து காரமணி தாளிச்சு விட போகிறேன். சரியா? அது கேஸ் பார்த்துக்கலாம். ஏன்னா ஒன்று ஒன்றுக்குலாம் டைம் இல்லை. காரமணிக்கு கடுகு போட்டுப்போம். மாங்காய் ஒருக்கா தாளிக்கிறதுக்குப்பா நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். ஓகே, காராமணிக்கு ஒரு ஸ்பூனு உளுத்தம்பருப்பு போட்டுப்போம். உளுந்து பொரிஞ்சிருச்சு. 3 வரமிளகா போட்டுப்போம். தட்டி வச்சு பூண்டு போட்டுப்போம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை அது போட்டுருவோம். அது நம்ம செடியில் வளர்ந்தது காராமணியும் கொத்தரக்காவும் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை இது போட்டுருவோம். கண்டிப்பாக காராமணிக்கு பெருங்காயம் போடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுருவோம். காராமணி கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிப்போம். காராமணியும் கொத்தரக்காவும் தட்டை போட்டு மூடிடுவோம். இது ஊறுகாய் தாளிக்கிறதுக்குப்பா. தாளிக்க இந்த சிம்பிளாக இந்த நல்லா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுப்போம். நல்லெண்ணெய்னாலே பொங்க தான் செய்யும். இந்த ஊறுகாய்க்கு மட்டும் தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிட்டாலே நல்லது. நல்லா பொரிஞ்சிருச்சு. மிளகா ஒரு 4-5 போடுறேன், கருவேப்பிலை போடுறேன்.
இந்த அரோமா வாசனை சூப்பராக இருக்கும். இந்த வரமிளகாவும் காஞ்ச கருவேப்பிலையும் போட்டு வறுக்கிறது. ஆச்சா, நல்லா கடாய் ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுப்போம். பெருங்காயம் போட்டுப்போம். தூள் பெருங்காயம் இருந்தால் போட்டுக்கலாம்.
நிறைய போடணுமோ?
ஆமாப்பா, ஊறுகாய்க்கு நிறைய பெருங்காயம் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். நல்லா பெருங்காயம் போட்டாச்சு. கேஸை நல்லா ஸ்லோ பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் இங்கே பாருங்கள், வரமிளகாத்தூள், வத்தப்பொடி, வெறும் மிளகாத்தூள் மட்டும் வீட்டில் அரைச்சது தான்.
வீட்டில் வச்சிருக்கேன்.
ஒரு 3 ஸ்பூன் போட்டாச்சு. இந்த லைட்டாக அப்படியே கிண்டியாச்சு. ஸ்லோ பண்ணிடலாம். இந்த நேரத்தில் எடுத்து போட்டுடலாம். சீவி வச்ச மாங்காய் எடுத்து கொட்டிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ அப்படியே தாளித்து மட்டும் எடுத்துடக்கூடாது. எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா கலந்துட்டு, ஏன்னா அப்படியே விட்டோம்னா மிளகாத்தூள் தீஞ்சிச்சுன்னா நல்லா இருக்காது, ஒரு மாதிரி கருத்து போயிடும் ஊறுகாய். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காய் போட்டு 2 பெரட்டு பெரட்டிட்டு உப்பு போட்டுருவோம். தேவையான அளவு ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போட்டுப்போம். நல்லா 2 பெரட்டு பெரட்டிட்டு அந்த மிளகாத்தூள் அடியில் இருக்குல்லப்பா, அதெல்லாம் நல்லா கிண்டி மேலே எடுத்துகிட்டு வந்துடணும். ஆச்சா, இப்போ கேஸை பற்ற வச்சுக்கணும்.
கிண்ணதுக்கப்புறம் கேஸை பற்ற வைக்கணும்.
ஆமாம், நல்லா கிண்டுனதுக்கப்புறம் மிளகாத்தூள் எல்லாம் உரம் சேர்ந்ததுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் பிரிய நேரத்தில் இறக்கிடணும்.
நான் ஒரு எவ்வளோ நாள் மாறும்? ஒரு 15 நாள் ஆகுமா?
இது வந்து ரொம்ப லாங்கில் வச்சு சாப்பிட முடியாதுப்பா. எமர்ஜென்சி ஊறுகாய் டக்குன்னு செஞ்சு அதை ஒரு அவசரமாக செய்யணுமா. இந்த மாதிரி சாமி கும்பிட்ற நேரத்துல இந்த மாதிரி ஊறுகாய் தான். ஏன்னா சாமிக்கும் ஊறுகாய் வைக்கணும். பழைய ஊறுகாய் ஊறின ஊறுகாய் வைக்கக்கூடாது. ஒருப்பா சைடில் எண்ணெய் வந்துருச்சா, அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. சரியா? இந்த எண்ணெய் வந்து வந்துச்சுன்னா ஒரு லைட்டாக வேக்காடோடு இருந்ததுன்னா ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். சிம்பிளான டிஷ்ஷு, ஆனால் அவ்வளோ லெவலில் வேறு லெவலில் இருக்கும். தயிர் சாதம் எதுக்கு வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், எண்ணெய் தனியாக வந்துருச்சா, அவ்வளோதான். ஓகே, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது என்ன தெரியுமா?
ஏம்மா?
இப்போ அப்பா இது யாசகம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதுதான் இப்போ போட்டு பொங்க போகிறேன். இந்த தான் பொங்கி நடு வீட்டில் தளிகை சாப்பாடாக வைப்பேன். ஓகேவா? பச்சரிசி எல்லாம் கலந்துருக்கும். பச்சரிசி, புழுங்கலரிசி எல்லாம் ஒவ்வொரு வீட்டில் ஒரு ஒரு அரிசி போடுவாங்க. அதனால எல்லாம் கலந்துருக்கும். அதில் இருந்த காசு எடுத்துகிட்டு போயிட்டு நெய், சூடம், இலை எல்லாம் வாங்கியாச்சு. அதாவது எடுத்து வைக்கிற பொருளாக இருக்கக்கூடாது. இது இப்போ வந்து என்ன பண்ணணும், இது நல்லா நல்லா கொலைய வேக வச்சுட்டு சாமிக்கு நடு வீட்டில் படையலுக்கு தயிர் சாதத்துக்கு
இதான் மெயின்.
இதுதான் மெயின். இதை பொங்கி தான் நம்ம நடு வீட்டில் வைப்போம். அவ்வளோதாங்க, எல்லாமே சமைச்சாச்சுங்க. கட கடன்னு மட மடன்னு சாமிக்கு சமையல் முடிச்சாச்சு. இப்போ நான் சாமிக்கு படைச்சிட்டு சாப்பிட போறேன். என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க.
சுட சுட சாதம் ஆவியும் பறக்க ரெடியா இருக்கு. பரங்கிக்காய் சாம்பார் வச்சிருக்கேங்க. சும்மா தலை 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 தலைன்னு சும்மா ஜம்முன்னு இருக்கு. இங்க பாருங்க, நல்லா புளி சாதத்தை கிண்டி வச்சிருக்கேன். லெமன் சாதத்தை செஞ்சு வச்சிருக்கேங்க. தலை தலைன்னு தயிர் சாதத்தை பாருங்க. கருவேப்பிலை ரைஸும் செஞ்சிருக்கேன். இங்க பாருங்க, தேங்காய் சாதம் பண்ணி வச்சிருக்கேன். பைத்தம்பருப்பு போட்டு கோசு கூட்டு வச்சிருக்கிறேங்க. கருணக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன். வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். பால் பாயசத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வாழைக்காவை வறுத்து வச்சிருக்கேன். தலை தலைன்னு அவல் பாயசம் பண்ணியிருக்கேங்க. இங்க பாருங்க, சூப்பரா அவல் பாயசம் பண்ணி வச்சிருக்கேன். கம கமன்னு இருக்குது. அப்பளத்தை பொரிச்சு வச்சிருக்கேன். சுண்டலை அவிச்சு தாளிச்சு தேங்காய் போட்டு வச்சிருக்கேங்க. மாங்காய் திருகி சீவல் போட்டு வச்சிருக்கேன். கட்டி பருப்பை கடைஞ்சி வச்சிருக்கேன். பச்சை மிளகா கத்திரிக்காய் வதக்கலுங்க, சூப்பரா இருக்கும். காராமணியும் கொத்தரக்காவும் பொரியலுங்க. மெதுவடைய பொரிச்சு வச்சிருக்கேன். பெருமாளுக்கு நெய் வெதித்த ரெடி பண்ணி வச்சிருக்கேன். வாங்க மக்களே சாப்பிடலாம். முடிஞ்ச அளவுக்கு நல்லத்தையும் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன், பாத்துக்கங்க. எல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. சாமி கும்பிடலாம் வாங்க. எல்லாம் வந்தவங்களும் பசியோட உட்காந்துட்டு இருக்கிறாங்க. வாங்க சாமி கும்பிடலாம். மக்களே, இன்னைக்கு நம்ம வீட்டுல பெருமாளுக்கு தளிகை தாங்க போடுறேன். பெருமாள் அலங்காரம் ஆயிருக்கேன் பாருங்க. பெருமாளுக்கு இந்த யாசகம் வாங்கிட்டு வந்த அரிசியை நல்லா பொங்கி கொல கொலன்னு பொங்கி வச்சிருக்கேன். இந்த நடு இலையில இந்த யாசகம் வாங்கின அரிசி தாங்க பொங்கி வைக்கணும். அது எங்களுடைய பழக்கம். அது மேலே நல்லா வீட்டில் காசின தயிருங்க உர ஊற்றி வச்சது அது மேலே போடணும். இது மேலே கொஞ்சம் வெண்ணெய் போட்டுப்போம். நாட்டு சக்கரைங்க.
அந்த
இதுதாங்க அவருடைய சாப்பாடு. இது வெண்டைக்காய் பொரியல், இது கருணக்கிழங்கு பொரியல், இது கத்திரிக்காய் வதக்கலுங்க, பைத்தம்பருப்பு போட்டு கோசு கூட்டு, இது கொத்தரக்காய் காராமணிங்க, இது வாழைக்காய் வறுவலுங்க, இது சுண்டல், அவல் பொங்கல், அவலில் செஞ்ச பொங்கல். இது கடைஞ்சி வச்ச பருப்புங்க, நெய் போட்டு வச்சுருக்கேன். இதுதான் நடு இலை, அதுதான் அவங்களுக்கு கொடுக்கணும்.
இலை சின்னதாயிடுச்சு.
கோவிந்தா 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 தேங்காய் கொடுப்பா. கோவிந்தா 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 ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்த ரட்சகா கோவிந்தா.
போடுங்க.
இருட்டுல ஒரு வீடியோ எடுத்துக்கலாம்.
ஏ அப்பா
வாப்பா.
நான் சொல்லுமா, முடிஞ்சிச்சு கொஞ்சம்.
அவ்வளவுதாங்க, பூஜையெல்லாம் போட்டாச்சுங்க. அவ்வளவுதாங்க, பூஜையெல்லாம் போட்டாச்சுங்க. நெய் விளக்கு போட்டு அப்பாவுக்கு ஏத்தியாச்சு. ஏத்தி எல்லாம் வச்சாச்சு. நாங்களும்
என்னது? என்ன?
பேச வார்த்தை இல்லை,
சரி, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சு.
அவ்வளோதான்.
அவ்வளவுதாங்க, சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு எல்லாருக்கும் வச்சு வச்சு கொடுக்க போறேங்க. நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களுக்குலாம்.